So hello friends, welcome to GB Tech. So இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஜியோனி F10 FRP lock எடுக்காமல் எப்படி யூடியூப்குள்ளே போகிறது, ஸோ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட மொபைலில் ஒய்ஃபை பார்த்தீங்க அப்படின்னா கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ ஒய்ஃபை கனெக்ட் பண்ணோடனே ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணோடனே செக்கிங் ஃபார் அப்டேட்ஸ் கொடுக்கும். அடுத்து don't copy கொடுத்து next option just a second wait பண்ண சொல்லும். ஸோ அடுத்து செக்கிங் இன்ஃபோ போனோடனே உங்களோட மொபைலில் இருந்த பல இமெயில் ஐடி பாஸ்வேர்டு தேவையில்லை, இமெயில் ஐடி மட்டும் இருந்தால் போதும். ஸோ அந்த இமெயில் ஐடி அடிச்சுக்கோங்க. நானும் அந்த இமெயில் ஐடியை அடிச்சிட்டேன். ஸோ அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க. ஸோ அங்கே பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு ரெண்டு டாட் எக்ஸ்ட்ரா வச்சுட்டேன். அதனால தான் அது எரர் காமிக்குது. அந்த ஒரு டாட்டை கிளிக் பண்ணிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்க அப்படின்னா so I am not a robot. So அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது கீழே ரீகேப்சா கீழே ப்ரைவசி டேர்ம்ஸ். ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நேராக கூகுள் ப்ரைவசி அப்படி வந்துடும். கீழே பார்த்தீங்க அந்த கூகுள் ப்ரைவசிக்கு பக்கத்துலேயே டாட் டாட்டாக ஒரு 9 பாக்ஸ் இருக்குது. ஸோ அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா Google, YouTube, so Chrome, so இந்த மாதிரி எல்லா ஆப்பும் வரும். ஸோ இதில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பை செலக்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம FRP lock unlock பண்ணாமல் யூடியூப்பில் எப்படி போகிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம யூடியூப்பில் வந்தாச்சு. ஸோ இப்போ உங்கள்கிட்ட இருக்கிற ஏதாவது புது ஐடியை வச்சு நீங்கள் லாகின் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அதில் மேலே கிளிக் பண்ணி சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட புது இமெயில் ஐடி கேட்கும். ஸோ அதை கொடுங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அந்த பாஸ்வேர்டையும் கொடுங்க. ஸோ நீங்கள் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணோடனே பார்த்தீங்க அப்படின்னா அந்த இமெயில் ஐடியில் உங்களோட யூடியூப் லாகின் ஆயிரும். ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி காட்டுறேன். ஸோ இதே மாதிரி நம்ம சேனலில் டெக் சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் போட்டுட்ருக்கோம். அதெல்லாம் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி கூடி ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆளுங்க செலக்ட் பண்ணிக்கோங்க.